நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு சத்தியத்தை குறித்த வேத பகுதிகளை ஒரு தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். அந்த தலைப்பானது சத்தியத்துக்கு செவியை விலக்கும் காலம். இந்த தலைப்பை கேட்கும் போதே இந்த வேத வசனத்தை நம்மளால அறிந்து கொள்ள முடியும். 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 4வது வசனம், சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். பவுலடியார் தீமோத்தேயுக்கு எழுதின நிருபத்துல இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. நாட்கள் செல்ல செல்ல சபையில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் சத்தியத்தை கேட்க மனதில்லாம கட்டுக்கதைகளுக்கு செவிசாய்க்கிறவர்களாக மாறுவாங்கன்னு சொல்லியிருக்காரு. நாம கடந்த நாட்கள்ல பவுலடியார் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்துல சில கடிந்து கொண்ட உபதேசத்தை சொல்லியிருக்கிறத பார்க்கிறோம். அங்க புத்தி இல்லாத கலாத்தியரேன்னு சொல்லி, நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற்போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யாருன்னு கேட்கிறாரு. அன்றைக்கு அந்த சபையினர் என்ன பண்ணாங்க? சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ள முற்பட்டு தவறான உபதேசங்களையும் கற்றுக்கொண்டு தவறான பாதைகளுக்குள்ளார போனாங்க. ஆனா தீமோத்தேயுக்கு எழுதப்பட்ட இந்த நிருபத்துல சொல்லப்படுற இந்த வார்த்தைகள் எதை குறிக்குதுன்னா, மக்கள் சத்தியத்தையே விரும்பாம அவங்க காதுக்கு இனிமையான பிரசங்கங்களை கேட்க விரும்பி அதற்கேற்ற போதகர்களை நாடி போகிறவர்களாக மாறுகிற காலங்கள் வருங்கிறத குறிக்கிறதாக இருக்கு. நாம இன்னைக்கு பார்த்த பிரதானமான வசனத்திற்கு முன்னாடி இருக்கிற மூன்றாவது வசனத்தை பார்த்தோம்னா, ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தினவுள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக ஆரோக்கியமான சத்தியத்திற்கேற்ப வசனங்களை கேட்க மனதில்லாம போயிடுவாங்க. ஏன்னா இந்த நாட்கள்ல அது நிறைய பேரு கடினமான உபதேசமா நினைச்சுக்கிறாங்க. சத்திய வார்த்தையோட யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாம இருக்கிறாங்க. அந்தபடி ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்க மனதில்லாம செவித்தின உள்ளவர்களாகி, அதாவது அவங்க காது விரும்பி கேட்கத்தக்க தவறான உபதேசங்களை போதிக்கிற கள்ள போதகர்களை தங்களுக்கென்று சேர்த்துக் கொள்வார்கள்ங்கிறத சொல்லியிருக்காரு. குறிப்பா இந்த வசனத்துல தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக நாம கேட்க விரும்புகிற வார்த்தைகளை சொல்ற போதகர்களை நாடி போகிறவங்க இந்த நாட்கள்ல அதிகமாயிட்டு இருக்காங்க இல்லையா? தங்களுடைய ஆசீர்வாதங்களை எதிர்நோக்கி இந்த இம்மைக்குரிய வாழ்வுல எப்படியெல்லாம் உயர்த்தப்படுவோம், என்ன ஆசீர்வாதம் எல்லாம் பெற்றுக்கொள்வோம், உலக பிரகாரமான பொருளாசையுடைய ஆஸ்தியும் அந்தஸ்தையும் குறிக்கிற அநேக போதங்களை அல்லவா மக்கள் இன்றைக்கு நாடி போறாங்க. அப்படியாக செழிப்பின் உபதேசம், தங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய உபதேசம், இதை எல்லாத்தையும் நாடி போகிற மக்கள் அல்லவா எல்லாரும் மாறிட்டு இருக்காங்க. அந்தபடியாக சத்தியத்துக்கு செவிய விலக்கி கட்டுக்கதைகளுக்கு பின்னாடி போயிட்டு மெய்யான சத்தியத்துல நிலை நிற்காத சபை எல்லாத்தையுமே ஆண்டவர் இந்த நாட்கள்ல சீர்திருத்த விரும்புறாரு.
அதற்காகவே சபை சரியான சத்தியத்தை அறிந்து கொள்ளணுங்கிறத இந்த கடைசி நாட்கள்ல தேவன் விரும்பி அதை பற்றின காரியங்களை தன்னுடைய ஊழியக்கார பிள்ளைகள் மூலமாக பறைசாற்றி கொண்டிருக்கிறாரு. அப்படியாக சரியான சத்தியத்தில் நிற்கிறவர்களாக, அது சில நேரங்கள்ல கடினமாக இருந்தாலும் அதற்கு நம்மை ஒப்பு கொடுத்தவர்களாக நாம் ஒவ்வொருவருமே மாறணுங்கிறது தேவனுடைய விருப்பமா இருக்கு. அந்த நாட்கள்ல இஸ்ரவேலர்களும் இந்தப்படியான தவறான காரியங்களே செய்தாங்க. அவங்க ஆண்டவருடைய கட்டளைகளை ஏற்க மனதில்லாம அவரை விட்டு பிரிந்து போகிற காரியங்கள் அநேகத்தை செய்தாங்க. ஏசாயா 30வது அதிகாரம் 9 மற்றும் 10வது வசனங்கள்ல பார்க்கும்போது, இவர்கள் கலகமுள்ள ஜனங்களும் பொய் பேசுகிற பிள்ளைகளும் கர்த்தருடைய வேதத்தை கேட்க மனதில்லாத புத்திரருமாய் இருக்கிறார்கள். இவர்கள் தரிசனக்காரரை நோக்கி தரிசனம் காண வேண்டாம் என்றும், ஞான திருஷ்டிக்காரரை நோக்கி யதார்த்தமாய் எங்களுக்கு தரிசனம் சொல்லாமல் எங்களுக்கு இதமான சொற்களை உரைத்து மாயமானவைகளை திருஷ்டியுங்கள் என்றும். இந்த வசனங்கள்ல சொல்லப்பட்டபடி கர்த்தருடைய வேதத்தை கேட்க மனதில்லாம பொய்யான தீர்க்க தரிசனங்களையும் தங்களுக்கு இதமான சொற்களை உரைத்து மாயமானவர்களை சொல்கிறவர்களையும் தேடுகிறவர்களாக அந்த நாட்கள்ல இஸ்ரவேலர்கள் இருந்திருக்கிறாங்க. இப்படியாகவே இந்த நாட்கள்லையும் ஆண்டவரால முன்குறிக்கப்பட்ட இஸ்ரவேலர்களாகிய நாமும் மாறிக்கொண்டிருக்கிறோமா? இதை நாம நிதானிச்சு பார்க்கணும். இந்தப்படியாக சத்தியத்தை விட்டு விலகி கட்டுக்கதைகளுக்கு பின்னால ஓடக்கூடாதுங்கிறதுக்காகவே ஆண்டவர் மறுபடியுமாக நமக்கு வார்த்தைகளை அனுப்புறாரு. இது எப்படி இருக்கு? இஸ்ரவேலர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு எச்சரிப்பை சொன்னார் இல்லையா? மத்தேயு 23வது அதிகாரம் 37வது வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கு. எருசலேமே, எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவளே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழ் கூட்டிச் சேர்த்துக் கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமும் உன் பிள்ளைகளை கூட்டிச் சேர்த்துக் கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமற் போயிற்று. அப்படியாக தேவன் நம்மை கூட்டி சேர்க்க மனதாயிருந்து அநேக வார்த்தைகளை நமக்கு அனுப்புறாரு. ஆனா நாம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அவரிடத்துல சேர மனதில்லாம இருக்கிறோமா? சத்தியத்தை விட்டு விலகிறோமா? இதை நாம நிதானிச்சு பார்க்கணும். நேத்துக்கு நாம பார்த்த வேத பகுதிகளில் கூட நாம சத்திய வசனத்தை நிதானித்து பகுத்து போதிக்கிறவர்களாகவும் அந்த வசனத்துல தேர்ந்தவர்களாக மாறணுங்கிறதே ஆண்டவருடைய விருப்பமா இருக்குங்கிறத பார்த்தோம். அப்படி இருந்து அநேகருக்கு திருவசனத்தை பிரசங்கிக்கிறவர்களாக இருக்க போறோமா? இல்ல சத்தியத்தை விட்டு விலகி நம்முடைய காதுக்கு இனிமையான பிரசங்கங்களை கேட்க போறோமா? இந்த சுய விருப்பமானது நம்முடைய கைகளிலே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆண்டவருடைய சத்திய வார்த்தைகளே மெய்யானது, அதுவே என்றைக்கும் நிலைத்திருக்க கூடியது, என்றென்றைக்கும் மாறாததா இருக்கு. அந்த சத்தியத்தை பற்றி கொண்டு அவருடைய நித்தியத்துல சேர்த்து கொள்ளப்பட நாம் ஒவ்வொருவரும் முனைப்போடு இருக்கணும். இதையே ஆண்டவரும் நம்ம இடத்துல இருந்து எதிர்பார்க்கிறாரு. இதையெல்லாம் அறிந்து கொண்டு சத்தியத்தை விட்டு விலகிற காரியங்களை எல்லாம் வெறுத்து ஒதுக்கிட்டு மெய்யான சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்தவர்களாய் அவருடைய நித்திய வழிகள்ல சேர்த்து கொள்ளப்பட அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சத்தியத்திற்கு செவிய சாய்க்காம கட்டுக்கதைகளை நாடி போயிருந்த காலத்தையெல்லாம் தேவரீர் எங்களுக்கு பொறுத்தருளுங்க தகப்பனே. இனியும் அப்படிப்பட்டவர்களா இருக்காம உம்முடைய சத்தியத்திற்கு செவி சாய்க்கிறவர்களாய், சத்தியத்தின்படி நடக்கிறவர்களாய், சத்தியத்துல தேர்ந்தவர்களாய், அநேகரை ஆதாயப்படுத்துறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றி அருளுங்கப்பா. ஆம் ராஜா. அப்பா, கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்க்க மனதா இருந்தது போல தேவரீர் எங்களை கூட்டி சேர்க்க மனதா இருக்கும் போது நாங்க உம்மை விட்டு விலகி போகிற பிள்ளைகளாக அல்ல, உம்முடைய செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகும் பிள்ளைகளாக மாறணும் தகப்பனே. ஆம் ராஜா, உம்முடைய சத்தியத்தின் மூலமாகவே நாங்க நித்தியத்துல சேர்த்து கொள்ளப்பட முடியுங்கிறத அறிந்து கொண்டு சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாய் தேவரீர் எங்களை மாற்றி அருளுங்கப்பா. அப்படியே நீங்க எங்களை நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.